ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க வினி. சம்மர் ஹாலிடேஸ்க்கு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. நானுமே ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான், எப்படா எனக்கு சம்மர் ஹாலிடேஸ் வரும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பேன். வேற எதுக்குள்ள நல்லா படுத்து தூங்குறதுக்கு தான். நீங்க இந்த சம்மர் ஹாலிடேஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம தானே கமெண்ட்ல சொல்லுங்க. பட் என் செல்லக்குட்டீஸ்ல நிறைய பேர் ரொம்பவே கிராஃப்ட் பண்ண ஆசைப்படுவீங்க. பட் அதுக்கான திங்ஸ் இருக்காதுல்ல. ஸோ அதை சொல்லி கொடுக்க தான் நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 கிராஃப்ட் ஹேக்ஸ் வந்து பண்ண போறோம். அதுவுமே என் செல்லக்குட்டீஸ் நீங்க பிக் பண்ணாதான். ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லியிருந்தேன், நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அந்த கமெண்ட்டை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு என்னெல்லாம் திங்ஸ் வேணுமோ அதை வந்து செஞ்சு நான் வீடியோ போடுறேன்னு நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே பார்த்து நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அதில் தான் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு 6 கமெண்ட்டை பிக் பண்ணி 6 கிராஃப்ட்டும் நான் வந்து பண்ணியிருக்கேன். சாரி, கிராஃப்ட் திங்ஸும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்பதான் எனக்கு பெரிய வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வினிஷாக்காவை பிடிக்கும்னு நீங்கள் லைக் போடுங்க. அண்ட் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை மறக்காம டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களோட சேனல் காமிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கிராஃப்ட் ஹேக்ஸ் வந்து நம்ம செல்லக்குட்டீஸ்ல ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க நேம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி. அக்கா homemade glitter making please. So ஹோம்மேடா எப்படி கிளிட்டர் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அது பண்றது ரொம்ப ஈஸி.
ஃபர்ஸ்ட் கிளிட்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளிட்டர் ஷீட் தான் எடுத்திருக்கேன். எதுக்குன்னா அந்த கிளிட்டர் ஷீட்டுக்கு மேலே இருக்க கிளிட்டரை தான் நான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இந்த கிளிட்டர் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு கிளிட்டர் ஷீட் இருக்கும்ல, அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே அதை ரிமூவ் பண்ணி கிளிட்டரை ரிமூவ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கிளிட்டர் வந்து வீட்டில் பண்ணலாம், அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிளிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நம்மளுக்கு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு கிளிட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
செகண்ட் கிராஃப்ட் ஹேக்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆறுமுகம் அப்படின்னு சொல்றவங்க கேட்டிருக்காங்க. அக்கா எனக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எப்படி மேக் பண்றதுன்னு சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எப்படி பண்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெத்தட் தான்.
இப்போ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் கிளிட்டர் ஷீட் எடுத்திருக்கேன், அதுவுமே பர்பிள் கலரில். ஸோ அதில் ஒரு பீஸை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மூணா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க, மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அதில் டேப் ஓட்டிட்டு இந்த மாதிரி நம்ம ஜடை எப்படி பின்னுவோம் அதை மாதிரியே பின்னி விட்டுக்கோங்க. இது பின்னும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாகவே பின்னுங்க, அப்போ தான் பார்க்க சூப்பராக இருக்கும். இது நிறைய மெத்தடாக நான் சொல்லியிருக்கேன், இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதுதான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஈஸியான வே. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே சுருட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து கிடைச்சிரும். அதுவுமே ரோஸ் ஷேப்பில். இதை நீங்கள் பிளெயினாக இருக்க ஒரு ஃபோம் ஷீட்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
தேர்ட் கிராஃப்ட் ஹேக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வர்ஷினி சொல்றவங்க தான் கேட்டிருக்காங்க. ஹாய் அக்கா, homemade air dry clay idea is very easy அக்கா, super. Homemade wall putty அக்கா அண்ட் பெயிண்ட் ப்ளீஸ் அக்கா, my name is Varshini அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெயிண்ட் வந்து ஆல்ரெடி அக்கா வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்கடா. வால் புட்டி எவ்வளோ ஈஸியா பண்றது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். பண்றது ரொம்ப ஈஸி தான்.
வால் புட்டி பண்ணுறதுக்கு இதுதான் சூப்பரான சிம்பிள் மெத்தட். இந்த மாதிரி சாப்பீஸ் பவுடர் நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்தீங்கன்னா வால் புட்டி ரெடி. இந்த ஐடியாவும் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அடுத்து ஃபோர்த் கிராஃப்ட் ஹேக்ஸ் என்னன்னு பாத்துருவோமா? மகா வசந்த்னு சொல்றவங்க கேட்டிருக்காங்க paint palette. So paint palette எப்படி பண்ணுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்றேன்.
painting பேலட் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் உண்டு. நான் இப்போ ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்க ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட் டப்பாக்கு மூடியெல்லாம் எடுத்துக்கோங்க. ஜூஸ் பாட்டிலுக்கு மூடி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளூ போட்டு ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி ஒட்டி விட்டீங்கன்னா சூப்பரான painting பேலட் ரெடி. உண்மையாகவே சூப்பர் ஐடியா, வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் பெயிண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அழகாகவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டும் பண்ணலாம். இந்த ஐடியாவும் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிருங்க.
அடுத்து ஃபிஃப்த் கிராஃப்ட் ஹேக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்யஸ்ரீ அப்படின்னு சொல்றவங்க கேட்டிருக்காங்க. அதுவுமே ஆர் தன்யஸ்ரீ அக்கா, சாரி அக்கா கிடையாது, sorry, homemade artificial grass artificial flower from R Dharshini, I love you, I love you too Dharshini. So இன்னைக்கு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கிராஸ் எப்படி பண்றது, ஃப்ளவரும் எப்படி பண்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஃப்ளவர் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டோம். நீ கிராஸ் எப்படி பண்றதுன்னு சொல்றேன். அதுவுமே ரொம்ப ஈஸியான மெத்தட்ல.
இப்போ ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு வேஸ்ட் பை தான் எடுத்திருக்கேன். வீட்டிலலாம் நம்ம திங்ஸ்லாம் வாங்கிட்டு வருவோம்ல ஒரு பை, அந்த பை தான். அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிராசஸ் உண்டு. நான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ எல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு கிராஸ் தான் பண்ணியிருக்கேன். இந்த மினியேச்சரில் ஏதாவது திங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கிராஸ் தேவைப்படுதுன்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னுமே நிறைய மெத்தட் உண்டு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அதை குட்டி குட்டி பீஸா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் க்ளூ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் ஆட் பண்ணி கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பட் எனக்கு இந்த கலர் வந்து பிடிக்கல. இனிமேல் கொஞ்சம் டார்க் க்ரீன் கலர் ஆட் பண்ணி இனிமேல் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு சூப்பராக வந்து கிராஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐடியாவும் பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிக்ஸ்த் கிராஃப்ட் ஹேக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட நேம் அனு அக்கா, make homemade canvas board please please, my name Anu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கேன்வாஸ் போர்டு சிம்பிளா எப்படி வீட்டில் பண்றதுன்னு தான் இன்னைக்கு சொல்ல போறேன்.
ஆல்ரெடி கேன்வாஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் அந்த திங்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு என் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. பட் நான் இன்னைக்கு பண்ணுற கேன்வாஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில்.
அதுக்கப்புறம் இந்த ஷாப்பிங் பை இருக்கும்ல, அந்த ஒயிட் கலர்ல ஒரு பையில தான் நம்ம மோஸ்ட்லி நிறைய திங்ஸ் வாங்குவோம். எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இந்த பை இருக்கும். அந்த பையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டெண்ணம் கட் பண்ணி எடுத்து க்ளூ போட்டு அந்த கார்ட்போர்டில் ஒட்டிக்கோங்க. ரெண்டெண்ணம் கண்டிப்பா ஒட்டுங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். இதை அப்படியே ஒட்டினதுக்கு அப்புறம் அப்படியே காய விட்டுக்கோங்க. ஒரு 30 மினிட்ஸாவது காய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஃபுல்லாக க்ளூ போட்டு ஒட்டினதுக்கப்புறம் பார்க்கவே பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கேன்வாஸ் ஃபீல் வந்து கிடைக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சாப்பீஸ் பவுடர், கொஞ்சமாக க்ளூ, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஜெஸ்ஸோ தான் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே ஒரு கோட்டை அப்ளை பண்ணிட்டு அதையுமே காய விட்டதுக்கப்புறம் நீங்கள் பெயிண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கேன்வாஸில் நீங்கள் பெயிண்ட் பண்ணும்போது என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்கும். உண்மையாகவே நான் பர்சனலாக இது ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம இந்த கடையில் வாங்குற கேன்வாஸ் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இதில் பெயிண்ட் பண்ணும்போது பிளெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் கேன்வாஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பெயிண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் கேன்வாஸில் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஐடியாவை பார்க்க எப்படி இருக்கு, எனக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பேன்னு சொல்லுங்கள். எனக்கு பர்சனலி இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம செல்லக்குட்டீஸ் கேட்ட கிராஃப்ட் ஹேக்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம். அடுத்து என்ன கிராஃப்ட் ஹேக்ஸ் வேணும்னு சொல்லி மறக்காம தானே கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்க நேமை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே I love you so much. So இன்னைக்கு நான் பண்ணிருக்க கிராஃப்ட் ஹேக்ஸ்ல எது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லி மறக்காம தானே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம் செல்லக்குட்டீஸ். பாய்.